இந்த ஆண்டு 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் மருத்துவ படிப்பிற்கு செல்வதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள் ஒதுக்கீட்டின் கீழ் 715 மாணவர்களுக்கு அவர் ஒதுக்கீடு ஆணைகளை வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து மருத்துவ கல்லூரிகளிலும் மருத்துவ கட்டமைப்பு குறித்த ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும் இன்னும் சில நாட்களில் அதற்கான விவர அறிக்கை வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் மருத்துவ படிப்பிற்கு செல்வதாக கூறிய அவர், காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். மருத்துவமனைகளில் யார் தவறு செய்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய அமைச்சர் மா.சுப்பிரமணியன், அனைத்து மருத்துவமனைகளிலும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சேவை தொடங்குவது சாத்தியமில்லாத விஷயம் என்று கூறினார்.